பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அந்த பகுதி மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இது குறித்த நெல்லை மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையால் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து உள்ளதால் அந்த பகுதி மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் உள்ளார். ஆல்வின், அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் அந்த தண்ணீரை அகற்றுவதற்கு ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட 43வது வார்டு பகுதி என்பது வீரமாணிக்கபுரம், அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய தொம்மை மக்கள் புற பகுதி. இந்த தொம்மை மக்கள் புறம் இந்த பகுதியில நேற்று தொடர்ந்து பெய்த அந்த கனமழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அங்கு குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தோண்டப்பட்ட குழிகளும் இருக்கக்கூடிய நிலையில மழை நீர் அதிக அளவில் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கிறது. அதனுடைய காரணமாக குடியிருப்புகளிலிருந்து மக்கள் வெளியே வர முடியாத ஒரு நிலையும் இருக்கிறது. அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு போதுமான நடவடிக்கைகளை மாநகராட்சி எடுக்கவில்லை என்பது அப்பகுதி மக்களினுடைய குற்றச்சாட்டு. ஆகவே மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய சார்பாக அங்கு தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை வெளியேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே பாதாள சாக்கடை திட்டத்தினுடைய பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த குழிகளிலும் தண்ணீர் நிரம்பி உள்ளதன் காரணமாக மக்கள் அச்சத்தோடு வெளியே நடமாடுவதற்கு அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. ஆகவே மோட்டார்களை கொண்டு, மின் மோட்டார்களை கொண்டு தண்ணீரை வெளியேற்றி அப்பகுதியினுடைய குடியிருப்பு வாசிகள் இயல்பாக நடமாடுவதற்கு ஏதுவான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அப்பகுதி மக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த தொடர் மழையால் குடியிருப்புகளினுடைய வீதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும் மக்கள் எவ்வளவு இக்கட்டான நிலையில் இருக்கிறார்கள் என்பதை. ஆகவே மாநகராட்சி துரித நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நெல்லை மாவட்டம் தொம்மை மக்கள்புரம் பகுதியில் நேற்றிரவு பெய்த அதி கனமழையால் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து உள்ளதால் அந்த பகுதி மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.
ஒரு மழை தான், ஒரு மழை பெஞ்ச உடனே இங்க கரெக்டா ஒரு மணி நேரம் அடிச்சா போதும். நேற்று நைட்டு 1 மணிக்குள்ள அவ்வளோ காடு தண்ணி வீட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் வந்துருது, பாம்பு வந்துருது, எல்லாம் வந்துருது. எங்களுக்கு அந்த சைடு தண்ணி போக்கடமே கிடையாது. இது அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு காலையில பால் கூட வாங்க முடியல. 10, 10:30க்கு மேல நாங்க பால் கொஞ்சம் ஒரு ஆள் வச்சு அந்த சைடோடி வாங்கி நாங்க பால் குடிச்சிருக்கோம்ண்ணா. அதனால நீங்க கொஞ்சம் இதுக்கு ஸ்டெப் எடுத்தாதான் எங்களுக்கு முடியும். ஒரு வருஷம் ஒரு வருஷம் வருஷம் இதே தான் நடந்துட்டு இருக்கு. வந்து அதை பார்த்துட்டு தான் போறாங்க, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. வந்து பாக்குறாங்க, ஆனா எதுவுமே எங்களுக்கு ஸ்டெப் எடுத்த மாதிரி இது வரைக்குமே தெரியவே இல்லை.
சரி, மாநகராட்சி சார்பாக யாராவது வந்தாங்களா? அதிகாரி யாராவது வந்தாங்களா? ஏதாவது?
அவங்க யாரு வந்து பார்த்தா அவங்க இன்னைக்கு தோண்டி விடுதுன்னு சொல்லிட்டு அங்க நின்றுருக்காங்க. தோண்டி விட்டா கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கும். ஆனா அதுல ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியல. தண்ணி தான் இவ்வளவு தண்ணி கிடக்க. வீட்டுக்குள்ள வர்றதுக்கு கொஞ்சம் தானே, வருஷம் வருஷம் ஃபுல்லா தண்ணி. இப்போ ஒரு அரை மணி நேரம் தண்ணி அடிச்சா உள்ள வந்துரும். எங்களுக்கு அந்த குளம் நிரம்பி ஃபுல்லா அந்த சைடு போறதுக்கு இடம் இல்லாம தான் வீட்டுக்குள்ள இங்க தண்ணி வருது. எங்களுக்கு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியல. இன்னைக்கு லீவ் போட்டிருக்கு. இந்த பாருங்க, பிள்ளைங்க ஸ்கூல் போக முடியல. குட்டி குட்டி பிள்ளைங்களை வச்சுட்டு ட்ரைனேஜ் இங்க பாருங்க, இது ஃபுல்லா இதுல இது எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்காங்க. ரோடு போடதா இருந்தா உடனேயாவது போட்டிருக்கணும். அதுலயும் எல்லாம் பெண்டிங் போட்டு அதுட்டு அந்த வேலையை பின்னாடியே செஞ்சிருக்கலாம். இந்த டைம்ல செஞ்சு எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாம வெளியே நடக்க முடியல. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கூடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க இருந்து வர்றவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை கிராஸ் பண்ணி போறதுக்கு அவ்வளோ ட்ரைனேஜ்ல உள்ளது ஃபுல்லா வெளியே தான் கிடக்குது.